சேலத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் கலந்து கொண்ட கோலப்போட்டி நடைபெற்றது. தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி வரும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்றாம் தேதியை தகுதி நாளாக கொண்டு வரைவு வாக்காளர் பட்டியல் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்டது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல் மற்றும் திருத்தம் மேற்கொள்ள சுற்றுமுறை திருத்த பணிகளுக்காக இன்றும் நாளையும் சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினொன்று சட்டமன்ற தொகுதிகளில் மூன்றாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குச்சாவடிகளில் சிறப்பு முகாம்கள் நடைபெறுகிறது. சிறப்பு முகாம்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சேலம் கோட்டை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் கோலப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பல்வேறு சுய உதவிக்குழு பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், தேசிய கொடி, தேசிய பறவை மயில், ஒரு விரல் புரட்சி, வாக்களிப்பது நமது கடமை போன்ற கோலங்களை மகளிர் சுய உதவிக்குழுவினர் வரைந்தனர். இந்த கோலப் போட்டிகள் பொதுமக்களை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தன. இதனை ஏராளமான பொதுமக்கள் பார்வையிட்டு சென்றனர்.